Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றைக்கு ஒரு மிக பெரும் துயரம். ஃப்ளைட் A117, இது வந்து போயிங் 787-8 ஏர்கிராஃப்ட். இதுல வந்து 230 பயணிகள், 230 பயணிகள் பிளஸ் 12 க்ரூ மெம்பர்ஸ். அந்த ஃப்ளைட்ல இருக்கக்கூடிய அந்த அட்டண்டர்ஸ், பைலட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு 12 பேர், மொத்தமா 242 பேர். அதுல 2 கை குழந்தைகள், 11 சிறுவர்கள். ஸோ இதுல வந்து அதிகமா இந்தியன் சிட்டிசன்ஸ் தான். 169 இந்தியன்ஸ், 53 பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ், ஒரு கனடா சிட்டிசன், 7 போர்த்துகீஸ். இவங்க எல்லாருமே லண்டனுக்கு போறாங்க. அகமதாபாத்ல இருந்து லண்டனு. இது மத்தியானம் ஒரு 1:30 மணி அந்த ரேஞ்சு அப்பதான் இது ஃப்ளைட்டு கிளம்புது. கிளம்பும் 13:38க்கு கிளம்புது. கிளம்பும் பொழுதே கொஞ்ச நேரத்திலேயே அது மிகப்பெரிய ஒரு விபத்து. போய் ஒரு ஹாஸ்டல்ல போய் இடிச்சு, மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல போய் இடிச்சு மொத்தமா, ஏன்னா அதுல அவ்வளோ பெட்ரோல் இருக்கும். அவ்வளோ பெட்ரோல் இருக்கும் பொழுது அது ஒண்ணுமே பண்ண முடியாது. பெரிய விபத்து, எல்லாமே கருகி போய் அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கொடுமையா இருந்தது. அதுல என்னன்னா 242 பேர்ல 241 பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் மட்டும் பொழைச்சிருக்காரு, ரமேஷ் விஸ்வகுமார், இந்த 11Aல டிராவல் பண்ணவர். ஸோ இது வந்து ரொம்ப அதிர்ச்சி. இந்தியாவே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியக்கூடிய ஒரு துயரமான ஒரு விஷயம். இது குறித்து makkalneedhi maiam தலைவர் கமல்ஹாசன் அவர்கள், The crash in Ahmedabad has left the nation stunned in sorrow. In this tragic hour, my heart reaches out to the victims and their grieving families அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அந்த 242ல ஒருத்தர் மட்டும் பொழைச்சிருக்காரு. விதி போடும் கோலங்கள் யாருக்கும் புரியாது அப்படிங்கிற அந்த வரி தான் ஞாபகத்துக்கு வருது. makkalneedhi maiam தலைவர் kamalhaasan MP அப்படிங்கிற ஒரு விஷயம் நேற்று நடந்திருக்கு. நம்ம இது தெரியும், இது காம்படிஷன் இல்லாமே Kamal சார் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் அந்த சர்டிபிகேட்டை வாங்கும் பொழுது அந்த ஒரு விஷயம், எதை இதே வந்து கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிட்டு அவர் தோல்வியிட்டு நடந்து வந்த பொழுது அது நமக்கு ஒரு சோகமா இருந்தது. நேற்றுக்கு அவர் ஜெயிக்கும் பொழுது இதுதான் ஃபர்ஸ்ட் விக்டரி மக்கள் நீதி மய்யத்தை பொறுத்தவரையே. இதுக்கு முன்னாடி மக்கள் பிரதிநிதிகளே கிடையாது. ஸோ இது வந்து முதல் வெற்றிங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து எப்படின்னா இவருடைய இது என்ன, தொகுதி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி, இவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது முதல்ல வந்து Rajya sabha எம்பிக்களுக்கு தொகுதி கிடையாது. அதை வந்து இந்தியா ஃபுல்லா அவங்க சர்வ் பண்ணலாம். அவர் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் தமிழ்நாட்டுக்கு சர்வ் பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம். அதை வந்து தொகுதி வரையறையெல்லாம் Rajya sabha எம்பிக்களுக்கு கிடையாது. ஏன்னா எம்எல்ஏக்களால அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்னால இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம மன்மோகன் சிங் அவர் Rajya sabha எம்பி தான். அதே மாதிரி இப்ப நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அவங்க கர்நாடகால இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல மேல் சபைன்னு இருந்தது. அதை எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் பீரியட்ல தான் அதை எராடிகேட் பண்ணாரு, காலி பண்ணாரு. அதனால இங்க உள்ள ஆள்களுக்கு வந்து மேல் சபைன்னா என்னன்னு தெரியல.
அதே மாதிரி Rajya sabha எம்பிக்கு வந்து 5 crore தொகுதி மேம்பாட்டு நிதின்னு கொடுப்பாங்க. அதை அவர் இந்தியாவில் எங்க வேணாலும் செலவு பண்ணலாம். சச்சின் டெண்டுல்கர் வந்து நியமன எம்பியா இருந்த பொழுது அவர் நியமன எம்பி, Kamal வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. அவர் வந்து ஆந்திரால சில கிராமங்களை தத்தெடுத்து அதை வந்து மேம்படுத்த ட்ரை பண்ணாரு. Kamal வந்து இங்க உள்ள பள்ளிக்கூடங்கள், இங்க இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிறுத்தம், அந்த நீர் தொட்டி, இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் அவர் ஹெல்ப் பண்ணலாம். அதாவது அவருக்கு டைரக்டா பணம் வராது, அவர் சஜஸ்ட் பண்ணாருன்னா அந்த திட்டங்களுக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் கமலஹாசன் அவர்களை வந்து நமது தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வருகிற ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை அன்று makkalneedhi maiam கட்சியின் நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், நம்மவர் தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், புதுச்சேரி makkalneedhi maiam நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கிறார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள makkalneedhi maiam கட்சியின் தலைமை அலுவலகத்தில் காலை 10 மணி அளவில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. பூங்கொத்துகள் பொன்னாடைகளை தவிர்த்துவிட்டு புத்தகங்களை பயன்படுத்தும்படி அன்புடன் வலியுறுத்துகிறோம்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஸோ தலைவர் அவர்களை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. கட்சியில வந்து உறுப்பினர்கள் இல்லை, அங்க இருக்கக்கூடிய என்ன சொல்றது மற்ற செயற்குழு உறுப்பினர்கள் அந்த மாதிரியான அந்த ஃபங்க்ஷனரிஸுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த தேர்தல் நடந்திருந்தால் 14ஆம் தேதி தேர்தல், 19ஆம் தேதி தான் இந்த முடிவு வந்திருக்கும். தேர்தல் இல்லாமல் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால, ஏன்னா காம்படிஷனே இல்லை, இவங்க 4 பேர் தான், அங்க 2 பேர், மொத்தம் 6 பேர், 6 பேருக்குரிய எம்எல்ஏஸ் இருக்காங்க. ஸோ அவங்க டைரக்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்வான செய்தி. வாழ்த்துக்கள் நம்மவரே, நம்ம நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வாழ்த்துக்கள். ஸோ முதல் வெற்றி, மெய்டன் வெற்றி ஃபார் MNM. June 13. June 13ங்கிறது வந்து நம்மளை பொறுத்தவரையும் ரொம்ப முக்கியமான நாள். என்னன்னா Dasavathaaram வெளிவந்த நாள். ஸோ Dasavathaaram வெளிவந்து இன்றோடு 17 வருடங்கள் ஆயிடுச்சு. So 17 years of Dasavatharam. தசாவதாரத்தோட ஒரே ஒரு யூஎஸ்பி தான், வேற எதுவுமே கிடையாது. தசாவதாரம்ங்கிற படம் வந்து கமல்ஹாசன் 10 வேடங்கள்ல நடிக்கிறாரு. இது ஒண்ணுதான் அந்த படம், அவ்வளவுதான். அந்த படம் சூப்பர் ஹிட். ஸோ இதை நம்பி தான் அந்த படத்தை ஆரம்பிச்சாங்க. முதல்ல வந்து இந்த படத்துக்கு வந்து அவர் கௌதம் மேனனை தான் இயக்குனரா கேட்டாரு. கௌதம் மேனன் என்னால முடியாதுன்ட்டாரு. அதுக்கப்புறம் தான் வேட்டையாடு விளையாடு. ஸோ அவர் முடியாதுன்னதுக்கு அப்புறம் தான் KS Ravikumar உள்ள வராரு. படத்துல வந்து 10 கெட்டப்பு, 10மே ப்ராஸ்தட்டிக் மேக்கப் மாதிரி பயங்கரமா போட வேண்டியது, வெவ்வேறு விதமான கெட்டப்பு. அதுல வந்து ஒரு ரங்கராஜ நம்பியில ஆரம்பிச்சு அன்னைக்கு இருந்த அமெரிக்க அதிபர் அந்த மாதிரி கெட்டப்லாம் போடணுங்கும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே எழுதுறதே கஷ்டம். ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல தான் நம்ம கெயாஸ் தியரினா என்ன, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னா என்ன, இந்த மாதிரி பல விஷயங்கள், அதாவது ஸ்கிரீன் பிளேலயே தண்ணி காமிச்சிருப்பாரு Kamal. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே, இந்த மாதிரி ஒரு படம், உலகத்துல உள்ள எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி இப்படி ஒரு படத்தை பண்ணவே முடியாது. அந்த படமும் அதற்கேற்ற மாதிரியாக மாபெரும் வசூல் சாதனை. இந்த படம் பண்ண மாதிரி ஒரு வசூல் சாதனை எந்த படமுமே பண்ணல. ஸோ அப்ப அதை பார்த்து மிரண்டு போய் பல பேர் இந்த இவ்வளவு புல் இருக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி சிவாஜி வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அந்த வசூலெல்லாம் உடைச்சு மிகப்பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணி, ஏன்னா இந்த படம் வேற யாருமே இவ்வளவு குறுகிய காலத்துக்குள்ள எடுக்க முடியாது, அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வேற ஒருத்தர் எடுக்கணும்னா 4 வருஷம் ஆகும் இந்த படத்தை எடுக்க அப்படின்னு சொல்லி Ulaganayagan கமலஹாசன் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ரவிக்குமாருடைய உதவியும் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம், அவ்வளவு தூரம் பக்கா. இதுல வந்து அந்த இதுல வந்து சொல்லியிருப்பாரு, நம்ம இது ஹிஸ்டரியை தான் அவர் படமா எடுத்திருக்காரு சில விஷயங்கள். அதுல வந்து நம்ம நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நம்ம பிரகாஷ் ராஜ் கிட்ட சொல்லியிருப்பாரு, Ramanujar won his enemies by living longer அப்படின்னு. அதாவது அவரை கொலை பண்ண ட்ரை பண்ணும்பொழுது திருச்சியிலேருந்து அவர் மேல்கோட்டைக்கு போயிட்டாரு. மேல்கோட்டையில போய் அவர் 17-18 வருஷம் வாழ்ந்தாரு. அந்த மேல்கோட்டை கோயிலுக்கு நான் கடந்த ஆண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ராமானுஜர் இருந்த இடம், அங்க போக அவர் கட்டின கோயில், அங்க வாய்ப்பு கிடைச்சது. அவர் அப்ப அதாவது என்னன்னா, இங்க வந்து அந்த மன்னர் வந்து அவருக்கு எதிரி ஆயிருந்தாரு. மன்னர் வந்து சைவ மதம், அதாவது மன்னருக்கு மதம் பிடிச்சா என்ன பிரச்சனைன்னு Kamal வசனத்துல சொல்லியிருப்பாரு. இந்த ராமானுஜம் இருக்குமிடம் யாம் அறிவோம், தெரிந்தாலும் சொல்வதா இல்லைன்னு சொல்லுவார்ல. அப்ப அவர் வந்து இதுக்குதான் போயிருப்பாரு. மேல்கோட்டைன்னு மைசூர் மாவட்டத்துல இருக்கு, கர்நாடகால இருக்கக்கூடிய மைசூர்ல. அங்க அவர் தப்பிச்சு போயிடுவார். அதெல்லாம் அவர் கொண்டு வந்திருந்தார் படத்துல ரொம்ப தத்ரூபமா. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இன்ட்ரோடக்ஷனு, அதெல்லாம் பண்ணவே முடியாது. அது கமலஹாசன்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டரால மட்டும்தான் முடியும். தசாவதாரம்னாலே கூஸ் பம்ப்ஸ் தான். அந்த படம் முடிஞ்சு வெளியே வரும்பொழுது உலக நாயகனே அந்த பாட்டை கேட்டாலே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் தான். இன்று வந்து 13-17 வருடங்கள் ஆகுது Dasavathaaram வெளிவந்து. Dasavathaaram அப்படின்னு ஒண்ணு எனக்கு முதல்ல நினைவுக்கு வருவது அந்த ஆடியோ லான்ச் தான். ஸோ Dasavathaaram ஆடியோ லான்ச் நேரடியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல. கமலஹாசன், ஜாக்கி சான், மல்லிகா ஷெராவத், மம்முட்டி, விஜய் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து மெமரபுளான ஒரு ஈவெண்டா இருந்தது. கலைஞர் வந்து அதுக்கு தலைமை தாங்கினாரு. ஸோ அந்த நிகழ்ச்சி மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அந்த ஆடியோ லான்ச்லேருந்தே நமக்கு வந்து ஒரு பயங்கர கூஸ் பம்ப்ஸ், இது பயங்கரமான படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துனது. ஜாக்கி சானை முதன்முறையா நேரடியா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்லாம் இப்ப நடந்திருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும். அப்பவே அதை பண்ணிட்டாங்க. ஆஸ்கார் ரவிச்சந்திரன் கூட்டு வந்தாரு ஜாக்கி சான். ஏன்னா அவர் வந்து ஜாக்கி சான் படங்கள் எல்லாம் இந்தியால வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுனால அந்த கான்டாக்டை வச்சு ஜாக்கி சானை கூட்டு வந்தாரு. அந்த நிகழ்வு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் அந்த படத்தை வெவ்வேறு ஊர்ல வெவ்வேறு தேட்டர்கள்ல பார்த்தது. முதல் நாள் திருச்சியில பார்த்தது ஆரம்பிச்சு அப்படியே தாம்பரம் வித்யா, அப்படியே வெவ்வேறு தஞ்சாவூர், அதுக்கப்புறம் கும்பகோணம், மாயவரம், நாகப்பட்டினம்னு வரிசையா வெவ்வேறு ஊர்களில் எவ்ரிடே நைட் ஷோ. அதை பார்த்துட்டு மக்கள் எந்திரிச்சு நின்று கைத்தட்டுறதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸா இருந்தது. புதுக்கோட்டை அந்த மாதிரி வரிசையா போனேன் எல்லா ஊருக்கும்.